புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை பற்றி ஒரு மோசமான வார்த்தையிலே ராஜா அவர்கள் பேசியுள்ளார்கள். அதை கண்டிக்காத திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கண்டித்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. ஒரு திமுகவுடைய தலைவர்களாக பொறுப்பாளராகவே சில அதிகாரிகள் மாறிட்டார். தலைவர்களை நீக்குவது, அதிகாரத்தை குறைப்பது என்று பல்வேறு பிரச்சனை கடுமையாக இருக்கிறது. மக்கள் விரோத ஆட்சி திமுக ஆட்சி. அம்மா தந்த திட்டங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு என்று கடுமையான விலையேற்றம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட கழகத்தின் சார்பாக பொறுப்பாளர்கள் செயல்வீரர் கூட்டம் நடைபெற்றது. சமீபத்திலே நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆண்டிமுத்து ராஜா அவர்கள் எங்களது நிறுவன தலைவர் சத்துணவு திட்டம் போன்ற அற்புதமான திட்டங்கள் தந்து இன்றைக்கும் அனைத்து தரப்பு மக்களிடமும் இன்றைக்கு கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய ஒப்பற்ற தலைவராக, ஏழைகளின் தலைவராக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் உலகத்தில் வாழ்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களின் நெஞ்சங்களே குடியிருக்கக்கூடிய தலைவராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி ஒரு மோசமான வார்த்தையிலே இன்றைக்கு நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் பேசியுள்ளார்கள். அதை ஒட்டுமொத்தமாக அதிமுக தொண்டர்கள், மூத்த நிர்வாகிகள், பொதுமக்கள் இன்னைக்கு அனைவரும் கடுமையாக கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களது பொதுச் செயலாளர் அவர்கள் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அவிநாசியிலே ராஜா அவர்களையும் அதை கண்டிக்காத திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கண்டித்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்திலே புரட்சி தமிழர் கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது 9ஆம் தேதி. அதற்காக அந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி நடத்துவது என்று இங்கே ஆலோசனை கூட்டங்கள் நடந்தது. அதே போல வருகின்ற 24ஆம் தேதி எங்களெல்லாம் உருவாக்கிய மாபெரும் தலைவி, அற்புதமான திட்டங்கள் தந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து தன் உயிரை கொடுத்த உட்பட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா அவருடைய 76வது புனித பிறந்த நாள் விழாவை சிறப்பான முறையிலே மக்கள் தினமாக நலத்திட்டங்கள் எப்படி கொண்டாடுவது என்ற ஆலோசனை நடந்தது. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் விரோத ஆட்சி திமுக ஆட்சி நடக்கக்கூடிய திட்டங்கள் எதுவும் கோவை மாவட்டத்துக்கு வருவதில்லை.
அதே போல 3 வருடமாக கோவை மாவட்டத்தை புறக்கணித்திருக்கிறது. அம்மா தந்த திட்டங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு என்று கடுமையான விலையேற்றம் நடத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள். ஆகவே அதையெல்லாம் கண்டித்து மாபெரும் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் கோவை வடக்கு மாவட்டம், கோவை மாநகர் மாவட்டம், கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக 11 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள், பேரூராட்சிகள் என்று ஒவ்வொரு ஊரிலும் நடக்க இருக்கிறது. அதை எப்படி நடத்துவது என்று அந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது. ஆகவே இப்ப இருக்கின்ற சூழ்நிலையிலே நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இந்த ஆர்ப்பாட்டமும் தெருமுனை பிரச்சார கூட்டமும் பிரதான கூட்டம் சிறப்பான முறையிலே நடத்த வேண்டும் என்று ஆலோசித்தோம். நாடாளுமன்ற தேர்தலிலே எடப்பாடியார் தலைமையிலே கண்டிப்பாக 40 வெல்வோம். எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் கோவை மாவட்டத்துக்கு 50 ஆண்டுகள் வளர்ச்சி கொடுத்து இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள் கோவையில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள், எடப்பாடியார் நிதி ஒதுக்கி கொண்டு வந்த திட்டங்கள் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதே போல தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது புரட்சித்துறை அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் புரட்சித்துறை எம்ஜிஆர் அவர்களும். ஆகவே இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக எப்ப தேர்தல் வந்தாலும் சட்டமன்ற தேர்தல் வந்தால் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் என்று கூறி இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி. தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றி. மாவட்ட ஆட்சித்தலைவரை பாத்தீங்கன்னா இன்றைக்கு குறிப்பா ஒரு திமுக மாவட்ட செயலாளர்கள் அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு வந்து ஒரு அரசாங்க திட்டங்களை துவக்கி வைக்கிறாங்க, பூமி பூஜை போடுறாங்க. அதே போல அதிமுகவுடைய தலைவர்கள், அதாவது மக்களிடம் செல்வாக்கு பெற்று நல்ல திட்டங்கள் தந்து மக்களோட மக்களாக பழகி சிறப்பான முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவங்க போய் அதிகாரிகள் சொல்லி அதிகாரிகள் அவருடைய பேச்சை கேட்டு ஒரு திமுகவுடைய தலைவர்களாக பொறுப்பாளராகவே சில அதிகாரிகள் மாறிட்டாங்க. அப்படி அவங்க நோட்டீஸ் கொடுத்து சில தலைவர்களை நீக்குவது, அதே போல அவருடைய அதிகாரத்தை குறைப்பது என்று பல்வேறு பிரச்சனை கடுமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கோவை மாவட்டத்துக்கு 3 ஆண்டு காலமாக எந்த திட்டமே வரல. நம்ம அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள், நாங்கெல்லாம் துவக்க திட்டங்களை முடிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த திட்டங்களை முடிக்க கோரியும், அதே போல குடிநீர் பிரச்சனை நாங்க இருக்கும்போது நிறைய தண்ணி வாங்கி கொடுத்தோம். 3ஆம் கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கணும், அந்த திட்டங்கள் துவக்கி வச்சோம். அதை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வேகமா முடிச்சிருக்கணும். முடிக்கிறது மட்டுமல்ல, அதிகமான குடிநீர் எல்லா பக்கம் சிறப்பா வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு குடிநீரே கடுமையா இருக்குது, நிர்வாக திறமையே இல்லை. பாத்தீங்கன்னா அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும், மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும், திட்டங்கள் வர வேண்டும். எல்லா சாலைகளும் பழுதடைந்து இருக்கிறது. இதுக்கெல்லாம் உண்ணாவிரதமே நாம் இருந்தோம்.
ஆகவே இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக மாவட்ட ஆட்சித்தலைவரை நாங்கள் பல முறை சந்தித்து கடிதம் எழுதுகிறோம். அதே போல் நிறைய முறை கடிதம் அனுப்பி கொண்டிருக்கிறோம். நிறைய முறை தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பக்கம் நிறைய பிரச்சனைகளை மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இந்த பிரச்சனையெல்லாம் களைவதற்காக நாங்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறோம். அவர் சென்னையில் இருக்கிறார்கள். அநேகமா நாளைக்கோ இல்லை அடுத்த தேதி கொடுத்து விடுவார். அப்ப சந்திச்சு மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைப்பார். நன்றி.
இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு தான் கிடைக்கும்னு சொல்லி.